Andal Nachiyar, கண்ணா, நான் உன்னை நரசிம்மனாக வர்ணித்தேன், ராமனாக வர்ணித்தேன், கண்ணனுடைய லீலைகளை சில பாசுரங்களிலே சொன்னேன். இன்றைய தினம் நீ அவதரித்ததிலிருந்து கிருஷ்ணாவதாரத்தை பூர்த்தி செய்த வரை உன்னுடைய வைபவத்தை முழுமையாக உன்னிடத்திலே சமர்ப்பிக்க விரும்புகின்றேன் என்று கண்ணனுடைய அவதாரத்தை சுருக்கி சொல்லக்கூடிய அழகான பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, நாம் இந்த பாசுரத்தினுடைய மேலெழுந்த வாரியான அர்த்தத்தை நோக்குவோமே ஆனால் கண்ணனுடைய அவதாரம் முழுக்கவும் இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் வர்ணித்துள்ளார். ஒருத்தி மகனாய் பிறந்து kannan தேவகியினுடைய மகனாக அவதரித்தான். ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்ந்து ஓரிரவில் kannan மதுராபுரியிலிருந்து நந்தகோகுலத்திற்கு கிளம்பி அங்கு யசோதையினுடைய மகனாக வளர்ந்து தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே. பகவான் கண்ணனுடைய லீலைகள் அவன் கம்சனை வதம் செய்தது வரை இந்த ஒரு வரிகளிலே ஆண்டாள் அழகாக பல சரித்திரங்களை நமக்கு உட்புகுத்துகின்றாள்.